FTP நேயர்களுக்கு வணக்கம். சட்டமன்ற தொகுதி வாரியாக தொகுதியின் கள நிலவரங்களை பார்த்து வருகிறோம். அந்த வகையில் நாம் இப்பொழுது பார்க்கும் இருக்க தொகுதியானது மதுரவாயல் தொகுதி. இந்த மதுரவாயல் தொகுதி பற்றிய ஒரு முழு அலசலாகத்தான் இது இருக்க போகிறது. இதை பற்றி விரிவாக பேச வம்சி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் சதீஷ்.
மதுரவாயல் சட்டமன்ற தொகுதியை பற்றி சொல்லுங்க. குறிப்பா அங்க கடந்த கால நிலவரங்கள் எப்படி இருந்திருக்கு, இதை பத்தி சொல்லுங்க.
ஸோ மதுரவாயல் சட்டமன்ற தொகுதின்றது இப்போ நம்ம சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிக்குள்ள வரோம்.
ம்
அது இப்போ full and full urban constituency தான் இது.
ம்
மதுரவாயல், போரூர், அங்கே இருக்கிற அந்த ஏரியா, வானகரம் அந்த பகுதிகளில் இருக்கிற மக்கள். இது வந்து 2009-8 டீலிமிட்டேஷன் பிறகு தான் இந்த தொகுதி வந்து எக்ஸிஸ்டன்ஸ்க்கு வந்திருக்கு. 3 முறை தேர்தல் நடந்தது.
ம்
2 முறை அதிமுக கூட்டணியும், ஒரு முறை அதிமுக ஜெயிச்சும், இப்போ 2021 திமுக வெற்றி பெற்றிருக்கு. ஓகே, இந்த தொகுதி பொறுத்தவரை என்னன்னா, இப்போ 2021 நம்ம ரிசல்ட் எடுத்து பார்த்தோம் வச்சுக்கோங்க. திரு திமுக வேட்பாளர் திரு கணபதி அவர்கள் 44% ஓட்டு வச்சு ஜெயிச்சிருக்காரு.
ம்
அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் திரு பெஞ்சமின் அவர்கள் ஒரு 32% ஓட்டு எடுத்து ரெண்டாயிரத்துல இருக்காரு. அப்புறம் மக்கள் நீதி மையத்தை சேர்ந்த பத்மபிரியா அவர்கள், அவங்க வந்து 12% எடுத்திருக்காங்க. நாம் தமிழர் ஒரு 7% எடுத்திருக்காங்க.
ம்
ஓகே, இப்போ இந்த தொகுதியில நம்ம 2016 வைஸ் வரைக்கும் ட்ரெண்ட் எப்படின்னு நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ திமுகவோட ஓட்டுன்றது 16ல 91,000 எடுத்துருக்கு. அதுக்கப்புறம் இந்த அணி கொஞ்சம் பெருசான 1,35,000, 1,21,000 2021ல, 24ல 1,24,000. ஸோ ஒரு 20,000 30,000 தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கீழே வந்திருக்கு. அது வந்து அந்த ஒரு ஆன்டி பிஜேபி அதிலே வந்து அந்த பிஜேபி மைண்ட் செட்டில் இருக்க ஓட்ஸ் கொஞ்சம் நிறையவே இங்கே வந்திருக்குன்றது நான் நம்ம கருதலாம்.
ம்
இப்போ அதிமுகவை பொறுத்தவரை 2016ல 99,000, 19ல 47,000, 21ல 89,000, மறுபடியும் 24ல 46,000. இப்போ நம்ம 2019 அது பாமக போட்டியிடும் போது 46,000 7,000 தான் எடுத்திருக்காங்க. இதே 24ல வந்து இத்தனைக்கும் அதிமுக நேரடியாக போட்டியிடும் போது 46,000. இது இதாக இருக்கு. ஆனாலும் 21ல கிடைச்ச 89,000 ஓட்டு வந்து சிக்னிஃபிகண்டாக பார்க்கணும்.
ம்
என்னன்னா பெரும்பாலும் இந்த அமைச்சர்கள் இருக்கிற சிட்டிங் மினிஸ்டர்ஸ்க்கு தொகுதியில் நல்லாவே கொஞ்சம் அந்த கட்சிகள் ஓட்டு இருக்கும். ஏன்னா அந்த அமைச்சர்கள் வந்து அந்த தொகுதிக்கு ஏதோ ஒர்க் பண்ணியிருப்பாங்க.
நிச்சயமா.
அது அவங்க ரிசோர்சஸ் நிறைய இருக்குன்றதால நிறைய அதில் ஓட்டு நல்லா வரும். இந்த தொகுதியை பொறுத்தவரை இப்போ திரு பெஞ்சமின் அவர்கள் வந்து கொஞ்சம் ரிசோர்ஸ்ஃபுல் ஒரு லீடராக இருந்தாங்க, லோக்கல் அமைச்சராக இருந்தாங்க. போன வாட்டியே வந்து அவங்க அவங்க 19 டு இதுல 19 21 நல்லாவே அவங்க ஓட் ஜம்ப் இருக்கு. பட் இன்சஃபிஷியண்டா இருந்திருக்கு. ஏன்னா திமுக சைட்ல ஒரு பக்கம் நல்லா ஸ்ட்ராங் கன்சால்டேஷன் இருந்தால் பெரிய இன்சஃபிஷியண்டா இருந்திருக்கு. என்னன்னா அதிமுக ஓட்டு 16 to 19 நம்ம எடுத்து வச்சுக்கோங்களேன், மக்கள் நீதி மையத்துக்கு பெரிய அளவு சுவிட்ச்.
ம்.
மக்கள் நீதி மய்யம் 12% எடுத்திருக்காங்க இந்த தொகுதியில பத்மபிரியா அவர்கள். இந்த நாம் தமிழரும் நம்ம மற்ற எல்லா தொகுதியிலும் இருக்கும்போது இதுல வந்து ஒரு ஸ்டெடி க்ரோத் நம்ம பார்த்தோம்னா 2016 6,000, 19ல 15,000, 21ல 20,000, 21,000, 24ல 26,000.
ம்.
ஸோ ஸ்டெடி க்ரோத் எங்க இருக்கு. ஸோ நாம் தமிழரும் கொஞ்சம் இருக்கு. இப்போ நம்ம என்ன இங்க இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 2024 தேர்தல் முடிவில் திமுக அணி 52,000 எடுத்திருக்கு. அதாவது 21ல நீங்க எடுத்த ஓட்டை விட 8,000 ஓட்டு கூடுதலாக, ஸோ 8% ஓட்டு கூடுதலாக எடுத்திருக்கு.
ம்.
இந்த 8% எங்க இருந்து வந்திருக்குன்னா அதிமுக அணியிலிருந்து வந்ததுன்னா இல்லை, அதிமுக 32% எடுத்திருக்காங்க. இப்போ அதிமுக பாஜக கூட்டணி சேர்த்து 35% வந்திருக்கு. அப்பனா அந்த பத்மபிரியா எடுத்த அந்த 12% ஓட்டுல வந்து பெரும்பாலும் வந்து எங்க திமுக ஷிஃப்டே இருக்கு.
திமுகவிற்கு தான் வந்திருக்கு.
அவங்க அப்புறம் கொஞ்சம் சில வந்து நாம் தமிழருக்கும் இங்க பாஜக அணிக்கும் ஷிஃப்ட் இருக்கு. இந்த 8% ஓட்டு எந்த அளவுக்கு இவங்களோட ஸ்டிக் ஆன் ஆகி நிற்கும் அப்படின்றதான் கொஷின்.
ம்.
இந்த 8% ஓட்டு எங்க மறுபடியும் போகும்? இது நாம் தமிழர் போகுமா இல்லை விஜய்க்கு போகுமான்றதுதான் இப்போ பெரிய பெரிய கொஷின். என்னதான் இதுல இது பிளஸ் இதை தாண்டியும் ஓட் ஸ்விங் இருக்குதா? ஏன்னா 21க்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் ஆன்டி இன்கம்பன்சியும் கொஞ்சம் இருந்திருக்கு.
ம்.
நீங்க இந்த தொகுதியில 2011 36% எடுத்திருக்காங்க, இதுல 11ல கூட 39% வந்திருக்காங்க.
ம்.
ஸோ அத்தனையும் பாமக வேட்பாளர் நிறுத்தி 39% திமுக எடுத்திருக்காங்கன்னா அங்க ஸ்ட்ரக்சர் ஓரளவுக்கு இருக்கு. ஓட் டிரான்ஸ்ஃபர் பண்ணி ஒரு கேண்டிடேட் கொண்டு ஜெயிக்க வைக்கிற அளவுக்கு கெப்பாசிட்டி அங்கே திமுக இருக்கு. ஸோ அவங்க அரௌண்ட் 40% எடுத்தா இன்னும் ஒரு 4% ஓட்டு எடுத்தாலும் அந்த இறங்குற ஓட்டு 52 to 40 வரும்போது எந்த பக்கம் போகுதுன்றது திரும்பனா, ஒருவேளை விஜய் இல்லை சீமான் அந்த ஓட்டு என்ன நல்லாவே ஸ்பிளிட் பண்ண வச்சுக்கோங்களேன், அது வந்து திமுகவுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உதவும்.
ம்.
இல்லை திரு பெஞ்சமின் அவரோட கெப்பாசிட்டியில அந்த ஓட்டு இன்க்ரீஸ் பண்ணிட்டாருன்னா இது அதிமுகவுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப ஒரு டஃப்பான ஒரு கான்ஸ்டிடுவன்சியாக இருக்கும். விஜய் எப்படி இதில் பெர்ஃபார்ம் பண்றாரு? இப்போ பத்மபிரியான் நபர் வந்து அவங்க கமல் கட்சியில ஒரு வேட்பாளர் தவிர அவங்களுக்கு பெரிய அறிமுகம் இல்லை.
ம். நிச்சயமா.
அவங்களே 12% வரும்போது விஜய் ஒரு நல்ல கேண்டிடேட்டை பொறுத்து புஷ் பண்ணும்போது அவர் கட்சிக்கும் இங்க ஒரு 15-20% புஷ் வரும். நாம் தமிழ் வந்து இப்போ 24ல 10% மேல எடுத்திருக்காங்க. இப்போ 21ல வந்து 7% தான். நாம் தமிழும் கொஞ்சம் ஸ்விங்கர் இருக்கும். விஜய் கட்சி கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அதிமுக திமுக டிஃபரன்ஸுக்கும் அந்த ஒரு எட்ஜில் அதிமுகவோட வெற்றி பெறலாம். இதுல வந்து நான் வந்து விஜயால் பெருசா அதிமுக வாக்கு டேமேஜ் பண்ண முடியாதுன்னு நான் நம்புறேன். ஏன்னா பெஞ்சமின் கண்டிப்பா ஒரு 31-35% அவர் பேஸா வச்சுட்டு தான் அவர் வர்றாரு.
ம்.
அவர் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக ஒரு ஓட்ஸ் கொஞ்சம் கொண்டு வரும்போது இது வந்து ஒரு ரொம்பவே டைட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் விஜய் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும் பட்சத்தில் அதிமுகவுக்கு இந்த தொகுதி சாதகமாக தான் வரும்னு நான் நினைக்கிறேன். திரு பெஞ்சமின் அவர்கள் வந்து வெற்றி பெறலாம். திமுக இருக்கிறது கணேசனுக்கும் திமுக சேர்ந்த கணபதிக்கும் மறுபடியும் சீட்டு கொடுப்பாங்களா அப்படின்றது எனக்கு சரியா தெரியல.
ம்.
நான் அந்த தொகுதியில் வேறு லீடர்ஸ்லாம் நிறைய இருக்காங்க. பத்மபிரியாவே திரும்ப சீட்டு வாங்கலாம், அதெல்லாம் நமக்கு அது சொல்ல.
இல்ல, ஏன்னா அவங்க வந்து இப்போ வந்து திமுகவுல தான் இருக்காங்க.
ஆமா, அதனால எப்படின்னு தெரியல. கூட்டணி கட்சி கொடுக்கலாம்.
ம்.
ஸோ அதுவும் திமுகவில் வந்து இந்த மாதிரி தொகுதியில் கொஞ்சம் நிறைய போட்டிகள் இருக்கும்போது அவங்க வந்து உள்ள கொஞ்சம் ஃபேக்ஷனிசம் உள்ள கொஞ்சம் அதிக நிறைய இருக்கு. அது கூட இந்த ஒரு பாதிப்பு ஏற்படுத்தலாம்.
நிச்சயமா இதையொட்டி எனக்கு ஒரு கேள்வி இருக்காது. என்னன்னா, ஒரு புதுமுக வேட்பாளர் அவங்க மக்கள் நீதி மய்யம்ன்ற ஒரு கட்சி இருந்தாலுமே கூட 12% என்பது ஒரு பெரிய அளவான ஒரு ஓட்டு தானே.
நிச்சயமா
அங்க ஏதாவது மாற்றத்தை விரும்புறாங்களா மக்கள் வந்து?
அதான் அது ஒரு நகர்ப்புற பகுதி.
ம்.
நகர்ப்புற பகுதிகளில் வந்து ஒரு புது கட்சிகள் பெருசு ஸ்ட்ரக்சரே இல்லாட்டினா கூட யங்ஸ்டர்ஸ் மத்தி நல்லாவே இருக்கும்.
ம். ஓகே.
இப்போ 12% யங்ஸ்டர்ஸ் கொஞ்சம் என்ன எந்த பக்கம் போக நான் ஓட்டர்ஸ் கொஞ்சம் அவங்க ஓட்டு போட்டிருக்காங்க.
ம்.
அதுதான் இருக்கு. அந்த ஓட்டு தான் கொஞ்சம் சீமானுக்கும் ஷிஃப்ட் 24 ஷிஃப்ட் 8 கொஞ்சம் வந்திருக்கு.
ம்.
இது வந்து நீங்க வந்து விஜய் தன்னோட கரிஸ்மாவை வச்சு கொஞ்சம் நல்ல கேண்டிடேட் போட்டுனா இன்னும் பெரிய அளவுல வந்து இருக்கு. இப்போவே நம்ம வந்து நீங்க இது வந்து மதுரவாயில், போரூர் அந்த பகுதிகளில் நிறைய விஜய் பேனரு அதெல்லாம் இப்போ பார்க்குறோம்.
ம்.
ஸோ விஜய்க்கு அந்த ஆட்களும் கொஞ்சம் இருக்காங்க.
ம்.
யார் வேட்பாளர்னு சரியா தெரியல, ஆனா விஜய்க்கு அங்க ஆட்கள் இருக்காங்க, அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ அந்த அடிப்படையில வந்து அவங்க விஜய்க்கும் கொஞ்சம் ஓட்டு வரும். திமுக வந்து 2021 24 என்ன வித்தியாசம்னா, 21ல இவங்க திமுக கண்டெஸ்ட் பண்ணும்போது கவுன்சிலர்ஸ் கிடையாது. இப்போ கவுன்சிலர்ஸ் இருக்காங்க.
ம்.
அந்த கவுன்சிலர்ஸ் எவங்க எப்படி அவங்க local poll management, booth management எப்படி பண்றாங்க, அதுவும் ஒரு பெரிய இதாக இருக்கும்.
நிச்சயமா.
ஸோ இது ரொம்ப ஒரு டைட்டான கான்ஸ்டியூன்சி, எந்த பக்கம் போகணும் நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. விஜய் நல்லா ஓட்டு எடுக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அது திமுக ஓட்டு தான் விஜய் பிரிப்பார் நான் நம்புறேன் இந்த தொகுதியில. அப்படி இருக்கும்போது நிச்சயமா பெஞ்சமினுக்கு ஒரு வாய்ப்பு வரும் அப்படின்றது தான் நினைக்கிறேன். ஏன்னா பெஞ்சமின் வந்து ரொம்ப ஒரு குட் கேண்டிடேட். அந்த தொகுதியில நிறைய பேருக்கு நிறைய உதவிகள் பண்ணியிருக்காரு. நிறைய விழாக்கள்ல பெஞ்சமின் போட்டோல பார்க்குது. நம்ம இது கூட நம்ம அதிமுக பொதுக்குழுலாம் பார்த்தீங்கன்னா அந்த வானகத்துல ஸ்ரீவாரி கல்யாண மண்டபத்துலாம் இருக்கும்.
நிச்சயமா.
ஸோ அதெல்லாம் பெருசாக ஆர்கனைஸ் பண்ணி கொஞ்சம் அங்கே கட்சி நல்லா வச்சிருக்காங்க அந்த பகுதியில். ஸோ அதுலேயே பெஞ்சமினுக்கு ஒரு வாய்ப்பு வரலாம். ஸோ அது எப்படின்னு பார்க்கணும். ஒருவேளை பெஞ்சமின் நல்லா வெற்றி பெறும் பட்சத்தில் சும்மா அவர் பெரிய ஒரு இலாக்காலாம் மந்திரியாக வரலாம். அதனாலேயே கொஞ்சம் அவருக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் ஓட்டர்ஸ் கொஞ்சம் அட்ராக்ட் பண்ணலாம். ஸோ எப்படி போகுதுன்னு பார்க்கலாம்.
ம்.
இது வந்து ரொம்பவே ஒரு டைட்டான கான்ஸ்டிடுவன்சி தான் நான் பார்க்குறேன்.
நிச்சயமா மதுரவாயல் தொகுதியில இருக்கக்கூடிய பல்வேறு நிகழ்வுகளை பத்தி மிக தெளிவா சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு தொகுதியை பற்றி பேசலாம். நன்றி.